Hi viewers, welcome to my channel Herbal Medicine Chennai. So நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறது ஃபிக். இது வந்து மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஹீமோக்ளோபின் யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அவங்கெல்லாம் ஈஸியாக வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்தலாம். ஒன்று. இன்னொன்று என்னென்னா, சிலருக்கு வந்து இந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ். அதுக்கும் இந்த அத்திப்பழம் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு வந்து வேலை செய்யும். இன்னொன்று, இந்த அத்தி மரம் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த அத்தி மர பட்டை வந்து பெண்களுக்கு அதிகமாக யூட்ரைன் ப்ளீடிங் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை வந்து இந்த பட்டை கஷாயமாக்கி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மூணு you uses வந்து இந்த அத்தி மர மரத்துலேருந்து நமக்கு கிடைக்குது. அதனால் எப்பயுமே இந்த அத்தி பழம் அப்படிங்கிறது மலச்சிக்கல் அண்டு ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you so much for watching my video. Please subscribe to my channel. Thank you.